அனைவருக்கும் அன்புடன் வணக்கங்கள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் நாற்பத்தி நான்கு குற்றங்கடிதல் அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து குறள் எண் நானூற்றி முப்பத்தி மூன்றை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். குறள் பாருங்க. தினைத்துணையாம் குற்றம் வரினும் பனைத்துணையாக் கொள்வர் பழி நாணுவர். தினைத்துணையாம் குற்றம் வரினும் பனைத்துணையாய்க் கொள்வர் பழி நாணுவர். திணை அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும். திணை நெல்லரிசியை போன்றதொரு தானியம் அல்லது திணை அரிசி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. துணை அப்படின்னா அளவு, ஆம்னா ஆகும், குற்றம் அப்படின்னா பிழை, வரினும் அப்படின்னா வந்தாலும், பனை அப்படின்னா நெடியதாய் உயர்ந்து நிற்கும் பனைமரம், பனம்பழம் அப்படின்னா துணையா, அதாவது பனைமரம்னா பனை மரத்தக்கூடியது, பனைனா பனைமரம், பனம்பழம் நெடியதாய் உயர்ந்து நிற்கும் பனைமரம்னு சொல்றாங்க. துணையா அப்படின்னா அளவு ஆகும்படி, கொல்வர் அப்படின்னா கருதுவர், பழி நாணுவர் அப்படின்னா பழி தீ செயல்களுக்கு அஞ்சுவர், குற்றம் புரிய வெட்கப்படுவர். இதனுடைய விளக்கம் பாருங்க. பழி நாணுகின்ற பெருமக்கள் திணையளவாகிய சிறு குற்றம் நேர்ந்தாலும் அதை பனை அளவாக கருதி குற்றம் செய்யாமல் அடுத்த முறை காத்து கொள்வார்கள். திணையளவு குற்றம் வந்ததாயினும் அதனை அவ்வளவிற்கென்று இழாது பனையளவாக கொள்வர், பழிக்கு நாணுவர். அதாவது சின்னதாக ஒரு குற்றம் செஞ்சிட்டாலுமே அதை எப்படி திணையளவு ஒரு சின்ன அரிசி அளவு ஒரு குற்றம் நம்ம செஞ்சிட்டாலுமே அதை பனைமரத்த அளவுக்கு கருதி அதை அடுத்த முறை வந்து செய்யாமல் இருக்கணும். அதுக்கு அந்த தப்பை கூட நம்ம செஞ்சிட்டோமே நினச்சி அதுக்காக வருத்தப்படுவாங்க, நாணுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பழி நாணுகின்ற பெருமக்கள் திணையளவாகிய சிறு குற்றம் நேர்ந்தாலும் அதை பனையளவாக கருதி பழிக்கு நாணுவர் அப்படிங்கிறதான் அழகா திருவள்ளுவர் இந்த குறள்ல சொல்லியிருக்காரு பாருங்க. திணை துணையாம் குற்றம் வரினும் பனை துணையா கொள்வர் பழி நாணுவர். திணைத்துணையாம் குற்றம் வரினும் பனைத்துணையாய் கொள்வர் பழி நாணுவர். நன்றி. நாளை மீண்டும் வேறு ஒரு திருக்குறளுடன் சந்திப்போம்.